சிம்ம ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பெயர்ச்சியாக கூடிய இந்த குருவால என்ன மாதிரியான மாற்றங்கள் திருப்பு முனைகள் நமக்கு கிடைக்கப் போகிறது என்று பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர இருக்கிறார் அப்ப பத்தல் குரு வந்தால் பதவி பறிப்போகும் என்று சொல்வார்களே அப்படி ஒன்றும் கிடையாது பதவி மாற்றங்கள் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி தொழில் மாற்றங்கள் நன்றாகவே உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இப்போ ஏதோ ஒரு வேலையில் நான் இருந்துட்டு இருக்கிறோம் எப்படியோ ஒரு ஜீவனம் போய்க்கொண்டிருக்கிறது தான் படித்த படிப்பு ஒன்று ஆனால் வேலை பார்ப்பது வேறு அப்படின்னு இருக்கின்ற இந்த சிம்மராசியம் அன்பர்களுக்கு இப்ப படிப்புக்கு மாற்றம் கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் சோ பத்தாம் இடம் என்பது ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா அப்போ இதுவரைக்கு நீங்க எந்த உழைப்பு போட்டிருக்கிறீர்களோ அந்த உழைப்புக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது கௌரவம் கிடைக்க போகிறது பட்டம் கிடைக்கப் போகிறது மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம் அப்போ பத்தாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கார் அப்போ சிம்ம ராசினருக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா குரு பகவான் சொல்லணும் அது தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் அப்போ தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது அது குரு என்பது தனக்காரகன் அல்லவா அப்போ தனக்காரகன் தொழில் ஸ்தானத்தில் வந்து அமரும் போது தொழிலில் மூலமாக நீங்கள் எந்த தொழிலை செய்கிறீர்களோ அந்த தொழிலின் மூலமாக தன வருவாயை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் ஏற்கனவே ஒரு தொழில் இருக்கீங்கன்னா அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணுவீங்க நிறைய கிளைகளை உருவாக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் ஒரு வேலை பார்த்து கொண்டிருந்தீர்கள் இப்போ சொந்தமாக ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற என்ன உந்துதல் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் அதன் மூலமாக அபிவிருத்திகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் உருமார்களினுடைய தன்மைகள் அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பயிற்சியாக இந்த சிம்மராசினருக்கு அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக அந்த இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா அப்போ தனஸ்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் இருக்கிறது அப்போ என்ன ஆக போகிறது தனத்தை பெருக்கிக் கொள்வீர்கள் குடும்பத்துக்காக என்னென்ன செலவு செய்யும் நினைக்கிறீங்களோ அத்தனை சுப காரியங்களை செய்யக்கூடிய நிகழ்வுகளும் இருக்கிறது அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையோடு இருந்தவர்கள் அல்லது கணவன் மனைவிக்குள்ள ஒரு விரிசல் ஏற்பட்டிருந்தவர்கள் கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இந்த மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ கணவன் மனைவி ஒன்று கூடுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தன்னுடைய பேச்சை யாரும் கேட்கல அதாவது தன் நான் எங்கே பேசினாலும் அதில் எதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது அல்லது தன் பேச்சை தன் குடும்பத்தில் இருக்கிற கூட கேட்க மாட்டாங்கிறாங்க அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த சிம்மராசின்பர்கள் நிச்சயமாக இந்த மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய அமைப்பு நான்கு பேர் உங்களை மதிக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்போது தனம் நன்றாக இருக்க போகிறது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகப் போகிறது உங்களுடைய வாக்கு பளிதமாகப் போகிறது நீங்கள் எந்த பேச்சு பேசுகிறீர்களோ அந்த பேச்சின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை ஒரு சிலர் வந்து தன்னுடைய பேச்சை அறிவு வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் பெருக்கக்கூடிய தன்மை கன்சல்டன்சி கமிஷன் மார்க்கெட்டிங் அதாவது டார்கெட் வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸாக அமையக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் என குரு பகவான் அந்த கேதுவை பார்க்கின்ற காரணத்தால் கேல யோகத்தால தனத்தை பெருக்கக்கூடிய தன்மை குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விதமான பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய தன்மை குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை குழந்தை பிறப்பு கொண்டிருந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்வதற்கான நிகழ்வுகள் சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடிய தன்மை ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அடுத்து ஏழாம் பார்வையாக சம சப்தம பார்வையாக அந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா அப்ப நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக சுகஸ்தானத்தை வலுப்படுத்தும் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் நான்காம் இடத்தை பார்த்து கொண்டு பல தொல்லைகளை சுகம் சார்ந்த விஷயத்தில் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தார் உடம்பு சம்பந்தப்பட்ட ரீதியில் அதாவது எல்லாமே நன்றாக இருந்தாலும் ஏதோ ஒரு வழி இருந்து கொண்டே இருக்கிறது என்று இருக்கின்றவர்களுக்கும் தாயின் சுகத்தை அறியாதவர்கள் அதாவது தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள் அல்லது தாயை விட்டு வெளியில் இருந்தவர்கள் இதெல்லாம் தாயுடன் ஒன்று கூறுவதற்கான வாய்ப்புகள் தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்து வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அதே சமயத்தில் விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு பெரிய வளர்ச்சி கொடுக்கல என்னதான் உழைச்சாலும் அது ஒரு நல்ல வருமானம் கிடைக்கலையே என்று இருக்கின்ற சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய உழைப்புக்கேற்ற நிச்சயமாக வருமானம் பெருக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய இருக்கிறதுங்கிறத உறுதியாகச் சொல்லலாம் அதே சமயத்தில் ஆறாம் இடத்தை அல்லவா ஆறாம் என்பது கடன் சார்ந்த விஷயங்கள் அப்போ இதுவரை கடனையே அடைக்க முடியல நான் சம்பாதிக்கிறது எல்லாம் இயமைக்கே போகுது அல்லது ஏதாவது ஒரு செலவுக்கே போகுது கடன் வாட்டி வதைக்கிறது என்று இருந்து கொண்ட இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் அந்த கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு தென்படும் அப்போ கடன் படிப்படியாக குறையக்கூடிய வழிகள் அதே சமயத்தில் எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் அதாவது ஒரு டைரக்டா நேர் எதிரியா இருந்தால் நம்ம ஃபேஸ் பண்ணலாம் ஆனால் மறைமுகமாக இன்டைரக்டா நமக்கு தொல்லை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள் யார்தான் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தால் என்று இனம் கண்டு கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது சிம்மராசி என்பர்கள் இவர்கள் தான் நமக்கு தொல்லை தருகிறார்கள் என்கின்றதை கண்டறிந்து அதற்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுத்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது அல்லது ஒரு சில சிலர் அந்த எதிரியிலிருந்து விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் அல்லது ஒரு சிலருக்கு வந்து எதிரிகளின் நண்பர்களாக கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் அப்போ நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் அல்லது வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது இரண்டு மூன்று வருடங்களாக அது சிக்கல்ல இருந்துட்டு ஒரு விடையே தெரியல அப்படின்னு தவித்து கொண்டிருந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் நிச்சயமா உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது ஆறாம் இடத்தை பார்க்குறனால ஆறாம் இடம் என்பது வேலை பார்த்தீங்களா அந்த வேலை இல்லாதவர்கள் இதுவரைக்கும் ஒரு சரியான வேலை கிடைக்கலங்கிற இப்போ வேலை கிடைத்துவிடும் நல்ல வேலையாக அமையும் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு வந்து வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கக்கூடிய அந்த யோகமும் இந்த காலகட்டத்தில் அமரி இருக்கிறது என ராகு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் அப்போ நிச்சயமாக உங்களை ஊரை விட்டு வெளியே கடத்தக்கூடிய தன்மையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தக்கூடிய தன்மை அதாவது ஒரு சிலர் தன்னுடைய குடும்பத்தை விட்டு விலகி அதாவது வேலைக்காக அல்லது தொழிலுக்காக வெளியே செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்த இருக்கிறது ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார் அப்போ ஆறுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்திலும் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் என நெட்டு நாட்களாகவே பிரச்சனையோட இருந்தவர்கள் அதாவது தொல்லையாக இருக்கிறது வரன் எத்தனையோ வரம் பார்த்தேன் ஆனால் பிக்ஸ் ஆக மாட்டேங்குது அதாவது என் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிவிட்டது இப்படி தொந்தரவு பிரச்சனையோடு இருந்தவர்கள் இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் சுப காரியங்கள் சந்தோஷப்படக்கூடிய வகையில் அமைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம் கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகப் போகிறது ஆனால் என்னன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் பிடிவாத குணமும் தன்மையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஸோ அதை மட்டும் நீங்கள் குறைச்சிட்டாலே இந்த வருடம் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போவது இல்லை அதே சமயம் ஜென்மத்தில் ஒன்பதாம் அதாவது இதுவரைக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து கொண்டு அந்த இடத்துல ராகுவோடு சனி பார்வையோடு இருந்ததுனால போன குரு பயிற்சிங்கிறது பெரிய ஒரு பலன் உங்களுக்கு கொடுக்காமல் இருந்திருக்கலாம் ஆனால் இப்போ இந்த குருவானவர் அதாவது காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ரிஷப மனையில் சுக்கரனுடைய வீட்டில் குரு பகவான் பரிபூர்ண ஒளி இருக்கின்ற காரணத்தால குடும்பம் சார்ந்த விஷயங்கள் சுகம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் தனம் சார்ந்த விஷயத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல அபிவிருத்தி தரக்கூடிய வகையிலும் அதுவும் சுக்கரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய கலை கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் குரு பத்தில் இருக்கிறதுனால அந்த குரு அப்படிங்கிறது போதனைகளை செய்வது சொல்லி கொடுப்பது ஆசிரியர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சட்டம் நீதித்துறை வக்கீல் இந்த மாதிரி தங்கத்தை வைத்து தங்கம் சார்ந்த துறையில் இருக்கிறதும் மஞ்சள் நிற சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு உத்தமமான குரு பயிற்சியாக அமையிருக்கிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு